வாயை திறக்காமல் எழுப்ப முடிகிற ஒரே ஒரு தமிழ் எழுத்து. தமிழ் எழுத்துக்களில் வாயை திறக்காமலே எழுப்ப முடிகிற ஓர் எழுத்து இருக்கிறது. அது என்ன எழுத்து தெரியுமா? அது மட்டுமல்ல, அந்த ஒரே ஒரு எழுத்துக்கு எதிரெதிரான இரண்டு பொருள்கள் இருக்கிறது என்பது தெரியுமா? மேலும் அந்த எழுத்திலிருந்து உருவான ஒரு சொல்லுக்கு பல பொருள்கள் இருக்கிறது என்பது தெரியுமா? அம்மா என்ற சொல்லுக்கு அடுத்து அந்த சொல்லைத்தான் நாம் அதிகம் பயன்படுத்துகிறோம் என்பது தெரியுமா?
தமிழதிகாரம்.
தமிழ் மொழியில் உள்ள எழுத்துக்களில் வாயை திறக்காமலே எழுப்ப முடிகிற எழுத்தொலி இம் என்கிற எழுத்தாகும். இம் என்பது அமைதி மற்றும் சம்மதத்தை குறித்தாலும் அதையே அழுத்திச் சொன்னால் மறுப்பு மற்றும் எதிர்ப்பை குறிக்கும். இந்த இம் என்கிற எழுத்தொலியில் இருந்துதான் சும்மா என்கிற பல பொருள் கொண்ட சொல்லும் உருவானது.
சும்மா என்றால் என்ன? சும்மா என்ற சொல்லை எதற்கெல்லாம் பயன்படுத்துகிறோம் என்பதை பார்ப்போம். சும்மா இரு, பேசாமல் அமைதியாய் இரு. சும்மா சும்மா புலம்பாதே, மீண்டும் மீண்டும் புலம்பாதே. சும்மா சொல்லக்கூடாது, நீ பெரிய ஆள், குறைவாக சொல்லக்கூடாது. அவர் வீட்டுக்கு சும்மா செல்லக்கூடாது, வெறுங்கையோடு செல்லக்கூடாது. சும்மா கிடைக்காது, இலவசமாக கிடைக்காது. சும்மா சொல்லாதே, பொய் சொல்லாதே. சும்மாதான் இருக்கு, பயனற்று இருக்கு. சும்மா பேசிக்கிட்டே இருக்காதே, அதிகமா பேசிக்கிட்டே இருக்காதே. சும்மா சொன்னேன், விளையாட்டுக்கு சொன்னேன். இப்படி இன்னும் பலவிதமாக பயன்படுத்தப்படும் சும்மா என்கிற இச்சொல் இப்பொருட்கள் அனைத்துக்கும் எதிரான பொருள்படவும் பயன்படுத்தப்படுகிறது. ஒருவரை ஏதோ காரணத்துக்காக நாம் பார்க்கச் சென்று அக்காரணத்தை அவரிடம் சொல்ல தயங்கி சும்மா வந்தேன் என சொல்லும் இடத்தில் சும்மா என்ற சொல் அதன் பொருளுக்கு எதிரான பொருளை தரும் சொல்லாக பயன்படுகிறது. இது சும்மா என்ற சொல்லுக்கு மட்டுமே உள்ள சிறப்பு ஆகும். சும்மா என்கிற இச்சொல் மலையாளத்தில் சும்மா, சும்மக என்றும் கன்னடத்தில் சும்மன என்றும் பயன்படுத்தப்படுகிறது.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.